ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி என்ற கதையின் பகுதி ஒம்பது. வாங்க கதைக்குள் போகலாம். சஞ்சய் தன் வாழ்வில் நடந்த விஷயம் அறிந்தால் சரிதா தன்னை ஏற்றுக்கொள்வாளா என்று தயங்கினான். கோபி என்னதான் சமாதானம் செய்தாலும் தனக்கு சரிதாவுடன் வாழ்க்கை அமைந்தால் அது கடவுளின் அருளை தவிர வேறு எதுவும் இருக்காது என்று எண்ணியபடியே உறங்கி போனான். அதிகாலையிலேயே முழிப்பு வந்துவிட்ட சஞ்சய் திருச்சி விமான நிலையத்திற்கு புறப்பட்டான். கோபியிடம் சரிதாவின் விலாசத்தை விலாசத்தை பகிர்ந்து பார்த்து ஜாக்கிரதையாக சென்னைக்கு வாடா என்றும் வழியில் அவர்களுக்கு நல்ல உணவு மற்றும் தேவையானதை வாங்கி தரவும் சொன்னான். கோபியும் சரிடா, இன்று சென்னையில் அவளை வீட்டில் இறக்கி விடும் நேரம் நீ அங்கே வந்துவிடு என்று கண்ணடித்தான். காரை டிரைவரிடம் சரிதா வீட்டு விலாசத்திற்கு போகச் சொன்னான் கோபி. ஜெகனுக்கு மனசு கேட்காமல் சரிதாவை பார்க்க வந்திருந்தான். அப்பா எல்லா பொருட்களையும் பட்டியல் போட்டு சரி பார்த்து கொண்டிருக்க சரியாக கோபி வந்து சேர்ந்தான். சரிதாவை அடையாளம் கண்டு கொண்டவன், சரிதா மேடம், நான் தான் சஞ்சயின் ஃப்ரெண்ட், உடன் வேலை செய்பவன், தொழிலில் முக்கிய பொறுப்பை ஏற்றுக்கொள்பவன் என்று தன்னை சிரித்தவாறே அறிமுகம் செய்து கொண்டான். அதில் வியப்படைந்த சரிதாவின் பெற்றோர் வாங்க தம்பி என்று அழைத்து காஃபி கொடுத்து வரவேற்றார்கள். ஜெகனை பார்த்த கோபி பார்வையாலேயே யார் என்று என்று நினைக்க அதனை புரிந்து கொண்டவன் தன்னையும் அறிமுகப்படுத்தி கொண்டான். பிறகு இருவரும் கை குலுக்கி கொண்டார்கள். சரிதாவிடம் ஜானு இட்லி சாப்பிட்டு கிளம்பலாம் என்று கூறி கோபி ஜெகன் ராஜனையும் அழைத்தாள். சற்று யோசித்த கோபி, அம்மா நாங்கள் நாங்கள் வழியில் பார்த்துக்கிறோமேம்மா, எதுக்கம்மா உங்களுக்கு வீண் சிரமம் என்றான் கனிவாக. ஜானுவோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க என்று உட்கார வைத்து மல்லிப்பூ போன்ற பஞ்சான நான்கு இட்லிகளை எல்லோருக்கும் வைத்து சுட சுட காஃபியும் கொண்டு வந்தாள்.
கோபியும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள பாசத்தை அறிந்து நெகிழ்ந்தான். ஜெகனிடம், நீங்களும் எங்களோட சென்னைக்கு கார்லேயே வந்துருங்களேன் என்று அழைக்க, அவனோ, இல்லை சார், என் அம்மாவிற்கு மருந்து மாத்திரைகள்லாம் இன்னைக்கு வாங்கி தரணும், மேலும் இரவு பேருந்தில் டிக்கெட் போட்டாச்சு என்று கூறி தோழமையுடன் கை குலுக்கினார்கள். ஜானுவிடம் கோபி, அம்மா உங்கள் பெண்ணை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவங்க எனக்கு சகோதரி மாதிரி, அவங்களுடைய பாதுகாப்பு பற்றி நீங்கள் இம்மி அளவும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் பத்திரமாக பார்த்து கொள்வோம் என்று கூறி உறுதியளித்தான். பிறகு ஒரு வழியாக காரில் எல்லோரும் கிளம்பிவிட ஜெகனுக்குள் ஒரு வெறுமை மனதில் தோன்றியது. எப்படியும் தானும் விரைவில் ஒரு நல்ல வேலை நல்ல சம்பளத்துடன் தேடிக்கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். வழியெல்லாம் கோபியும் அப்பாவும் பேசிக்கொண்டு வர சரிதாவின் மனதில் கோபி மீது சகோதர பாசம் வந்தடைந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு பயமும் தளர்ந்தது. கோபியும் அவள் அப்பாவின் மனதில் உயர்ந்த இடத்தை நிரப்பியிருந்தான். வழியில் உயர்தர ஹோட்டலில் அவர்களுக்கு சாப்பாடு, ஜூஸ் என்று வாங்கி கொடுத்தான். பிறகு சரிதாவிடமும் தங்கள் வேலை தொழிலில் நேரும் விவரங்களையும் தெளிவாக விவரித்தான். சென்னை வந்தடைந்த சஞ்சய் மதியம் அம்மாவுடன் சாப்பிட உட்கார்ந்தான். அங்கே தன் பாட்டியை கண்டவுடன் மகிழ்ந்தான். பாட்டி எப்போ வந்தீங்க என்றான் உற்சாகத்துடன். நேத்து தாண்டா கண்ணா வந்தேன் என்று கூறி தன் மகன் வயிற்று பேத்தியை அழைத்தாள். சங்கமித்ரா வாடி இங்க என்று அழைக்க கிராமத்து தேவதையாக மித்ரா நாணிக்கொண்டே பாட்டியுடன் ஒட்டி அமர்ந்தாள். ஹே மித்ரா, எப்படி இருக்க என்றான் சஞ்சய் சாப்பிட்டபடியே. நல்லா இருக்கேன் அத்தான் என்றாள் முகம் சிவந்தபடியே. அதற்குள் கோபியிடமிருந்து ஃபோன் வந்தது. எழுந்தபடியே, சாரி, எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கு, உங்களெல்லாம் இரவு பார்க்கிறேன் என்று கூறி தன் அறைக்கு சென்றான். தாங்கள் வந்து சேர்ந்ததையும் சரிதாவையும் அவள் அப்பாவையும் ஃப்ளாட்டில் இறக்கிவிட்டு அதே கட்டடத்தில் இரண்டாவது மாடியில் உள்ள தன் அறைக்கு சென்றதையும் கூறினான். சஞ்சய்க்கு உடனே சரிதாவை பார்க்கும் எண்ணம் தோன்ற மெரூன் டிஷர்ட், அடர்நீல ஜீன்ஸ், வெள்ளை நிற அடிடாஸ் ஷூவை போட்டபடி தன் கூலோஸை தலைக்கு மேல் வைத்து கார் சாவியை ஒற்றை விரலில் சுற்றியபடியே, அம்மா நான் கோபியை பார்த்துவிட்டு ராத்திரி தான் வருவேன் என்று கூறி உற்சாகத்துடன் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ உன்னிடம் இருக்கிறது என்று விசில் அடித்தபடியே காரில் புறப்பட்டான். கோபி இருக்கும் வீடு சஞ்சயின் கம்பெனிக்கு தான் சொந்தம். மீட்டிங்காக இடம் வாங்கி சுற்றி தோட்டமும் நடைபயிற்சி செல்ல அழகாக வடிவமைத்து கார் பார்க்கிங் ஒரு புறம் மற்றும் இரண்டு பெட்ரூம் கொண்ட வீடும், முதல் மாடியில் கோபிக்கு மூன்று பெட்ரூம் கொண்ட வீடும், இரண்டாவது தளத்தில் கம்பெனி மீட்டிங் முக்கிய விருந்தாளிக்கென இரண்டு பெட்ரூம் வீடும், டெரஸில் பார்ட்டி நடத்த வடிவமைக்கப்பட்ட அந்த வில்லா மிகவும் ரசனையுடனும் அழகாகவும் கட்டியிருந்தான். பின்பக்கம் அவுட் ஹவுஸில் தோட்டக்காரன் சக்தியும் அவன் மனைவி வடிவும் தங்கியிருந்தார்கள். அது எல்லா வீட்டையும் தினமும் சுத்தம் செய்து துடைத்து வைப்பது, விருந்தாளிகள் இருந்தால் உணவு தயாரிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் வேலை. வடிவை தான் சரிதாவிற்கு உணவு தயாரிக்க ஏற்பாடு செய்திருந்தான் சஞ்சய். அவர்கள் ஒரே மகள் ராதா படிப்பு வராததால் சஞ்சய் அவளுக்கு தையல் தொழிலை கற்றுக் கொடுத்து சம்பாதிக்கவும் வழி வகுத்து கொடுத்திருந்தான். அவளை இரவு சரிதாவிற்கு துணையாக படுக்கவும் கட்டளையிட்டிருந்தான். அவர்களும் சஞ்சய் மீது அன்பு பாசம் கொண்டு உண்மையாக இருந்தார்கள். அவர்களுக்கும் நல்ல சம்பளம் கொடுக்கப்பட்டிருந்ததால் அந்த குடும்பமே நன்றியோடு உழைத்தது. சில நாள் தொழில் விஷயமாக மது அருந்த நேர்ந்துவிட்டால் கோபியின் வீட்டில் இருக்கும் ஒரு அறை சஞ்சய்க்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். கோ கோபியும் பள்ளி பருவத்திலிருந்தே சஞ்சயுடன் நட்பு கொண்டிருந்தாலும் அவன் அப்பா அம்மா இல்லாமல் ஆசிரமத்தில் வளர்ந்ததாலும் இவர்கள் இருவரும் இணைய காரணமாகிவிட்டது. சஞ்சய் உறுதுணையாக நம்பும் ஒரே ஜீவன் கோபி தான். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.